ஊதியணி பொன்னிறத்தர் பூனநூலர் பொங்கரவர் சங்கரர் வெண்குழையோர் காதர்.
வணக்கம் அன்பு நேயர்களே, Ammavin kural காணொளி தேடல் நிகழ்வுக்காக நாங்கள் மீண்டும் ஒரு தடவை நேயர்களை சந்திக்கிறோம். ஒரு அருமையான பிரதேசத்திலிருந்து. இது மன்னார் மாவட்டத்திலே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பாடல் பெற்ற திருத்தலம் திருக்கேஸ்வரம். இந்த திருக்கேதீஸ்வரத்தினுடைய ஆலயத்துக்கு போகின்ற வழியிலே காணப்படுகின்ற இந்த சிவபெருமானுடைய திருக்காட்சி, அதுக்கு முன்பதாக நந்தி சிற்பத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்தியாவிலிருந்து புருஷோத்தமன் என்ற ஒரு சிற்பியினாலே செதுக்கப்பட்டதுதான் இந்த இடம். இது சிவமூர்த்தி அறக்கட்டளை அமைப்பினாலே ஒரு அர்ப்பணிப்பு செய்யப்பட்ட ஒரு இடம். இங்கே திருக்கேஸ்வரத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த சிவராத்திரி காலத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பகுதியாக இது இருக்கும். மக்கள் பெரிதாக கூட்டமாக குழுமியிருப்பார்கள். இவ்வாறான ஒரு அருமையான இடத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இது சிவ பூமி. பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். அன்பு நேயர்களே, நாம் தொடர்ந்து பேசுகிறோம். நாம் பாடல் பெற்ற திருத்தலமான இந்த திருக்கேஸ்வர ஆலய வளாகத்திலே இப்படி வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே எனது இனிய நண்பரும் இந்த திருக்கேஸ்வர ஆட்சிக்குழு, இந்த திருத்தலத்தின் ஆட்சிக்குழுவினுடைய உப தலைவருமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திருவாளர் செல்வா அவர்களை நாம் இந்த இடத்திலே உங்களோடு சிறு உரையாடலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவரை
வணக்கம். கேதீஸ்வர பெருமானுடைய பாதாள விந்தங்களை பணிந்து கொண்டு பண்டு நால்வருக்கு அறமுறை தருளி பல் உலகினில் உயர் வாழ்க்கை கண்ட நாதனார் கடலிடம் கைதொழ காதலித்துறை கோயில் வண்டு பண் செய்யும் மாமலர் பொழின் மஞ்ச நடமிடும் கேது என்ற கிரகம் இந்த ஆலயத்தை வழிபட்ட காரணத்தினால் அவனுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் நீங்கி அவன் அந்த தோஷ பரிகாரம் பெற்று முக்தி அடைந்ததாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு கூறுகின்றது. அந்த வகையிலே மூர்த்தி சிறப்பு இந்த ஆலயத்திற்குண்டு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லுகின்ற முச்சிறப்புகளை உடைய ஒரு உன்னதமான ஒரு பெருங்கோயிலாக இந்த கோயில் விளங்கிக் கொண்டிருக்கின்றதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டும் என்பதில்லை.
அப்படியாக நாம் இந்த திருத்தலத்திலே முக்கியமான இடத்திலே வந்து நிற்கிறோம். எமக்கு கோயிலுக்கு உள்ளுக்கு நுழைவதற்கு எங்களுக்கு தடை இருக்கிறது, அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
ஆகவே நாங்கள் இதை வெளிப்பிரகாரத்தை நாங்கள் முக்கியமாக நாங்கள் உங்களுக்கு நேயர்களுக்கு மிக அருமையாக தருவோம். அதை நீங்கள் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இங்கே காணுகிற இந்த மண்டபம் இது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் அந்த சிவராத்திரி அந்த நேரங்களிலே இது கலகலவென்று இருக்கும். பல கலை நிகழ்ச்சிகளையும் இங்கே நாங்கள் பார்த்திருக்கிறோம். பலவிதமான
இது இப்போ
கலைஞர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். இப்பொழுது அந்த சுற்றுப்பிரகாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகிற வாகனங்கள் இங்கே காணப்படுகின்றன.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்ட இந்த மண்டபம் ஒரு முஸ்லிம் பெரியவரால் தனது மகனுடைய நினைவாக முசாஜி என்பவர் தனதுடைய மகனுடைய நினைவாக இந்த வசந்த மண்டபத்தை 1978ஆம் ஆண்டு அமைத்து தந்தவர். இப்பொழுது நாங்கள் இந்த கட்டுமான பணிகள், கோயில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுத்து கொண்டு வர சூழ்நிலையில் இந்த மண்டபத்தை அகற்றுவதற்கு இருக்கிறோம். இந்த அகற்றி இதே மாதிரி நாங்கள் வேறொரு இடத்துல அதை இடம் மாற்றி அமைக்கப் போகிறோம் என்றதையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை அகற்றியா இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய இடங்கள் வசதிகள் வரும்.
இருக்கும் இடம் வரும். ஆனால் அந்த முஸ்லிம் பெரியவருடைய அந்த அபிலாஷைகள் அதெல்லாம் இன்னொரு இடத்துல நீங்க செய்வீங்க.
சிவராத்திரி காலங்களில் அது அப்படியே கொண்டு அங்கே நிறுவனம்
ரைட், நல்லது.
அவர் தொண்டர்களுக்கும் அடியவர்களுக்கும் அதை பயன்பாட்டுக்கு இன்னும் வசதியாக இருக்கும்.
பயன்பாட்டுக்கு அது முக்கியமான இடமாக இருக்க முடியும்.
இது ஆலய வளவுக்குள்ளே இருக்கிறதால அடியவர்கள் பாவிக்க இயலாது. ஆலயத்துக்கு வெளியில் கொண்டு போனால் அடியவர்கள் வந்து இளைப்பாற சுகமாக இருக்கும்.
சோழர் காலத்திலே நிர்மாணிக்கப்பட்ட பழைய இப்பொழுது புதிதாக பல கட்டுமான பணிகள் செய்து திருத்தி அமைக்கப்பட்ட நிலையில் நாங்கள் இப்பொழுது இந்த ஆலயத்தை பார்க்கிறோம்.
முந்தைய
ஆனால் இது ஒரு சோழர் காலத்துக்கு முற்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கு அப்படின்னா அந்த காலத்திலே நிர்மாணிக்கப்பட்ட அந்த நந்தி சிலை தான் இங்கே காணப்படுகிறது. அகழ்வாராய்ச்சி செய்த போது கிடைக்கப்பெற்ற இந்த நந்தி சிற்பமும் மகாலிங்கமும் அந்த அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்ததாக சொல்லப்படுகிறது.
வெண்குளையோர் காதர் கேதீச்சரம் வினார் கேதாரத்தார் கெடிலவட அதிகை வீரட்டத்தார் மாதுயரம் தீர்த்து என்னை உய்யக் கொண்டார் மழபாடி மேய மழுவாளனார்.
அன்பானவர்களை, நாம் இந்த பெரிய விசாலமான பிரம்மாண்டமான வளாகத்திலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். திருக்கேதீஸ்வர திருத்தலத்தினுடைய இந்த வளாகத்திலே முக்கியமாக இடம்பெற்றிருப்பது தேர்முட்டி. இந்த தேர்முட்டி உற்சவ காலங்களிலே வெளியே எடுக்கப்படும்.
ஒரு உயர்ந்த நெடிய ஒரு தேர்முட்டி இதற்குள்ளே இருக்கிறது. எங்களுக்கு சில அனுமதிகள் பெற வேண்டியிருப்பதனால் அங்கே செல்ல முடியாது இருக்கிறது. எனவே இந்த தேர்முட்டி திருவிழா உற்சவ காலங்களிலே வெளியே எடுக்கப்படும்.
மாதுயரம் தீர்த்து என்னை உய்ய கொண்டார் மழபாடி மேய மழுவாளனார் வேதி குடியுள்ளார் மீயச்சூரார் வீழிமிழலையே மேவினாரே.
நண்பர்களே, நாம் இப்பொழுது வந்திருக்கிற இடம் திருக்கேஸ்வர திருத்தலத்தினுடைய தீர்த்தம் ஆடுகிற பாலாவி என்று சொல்லப்படுகிற அந்த புனித இடத்திற்கு வந்திருக்கிறோம்.
சுந்தரரால் பாடப்பட்ட ஒவ்வொரு பதிகத்திலும் ஒவ்வொரு பாடலிலும் பாலாவியினுடைய சிறப்பை பற்றியும் இங்குள்ள இறைவியை பற்றியும் திரும்ப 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 சொல்லப்பட்டுகின்ற அழகான அந்த வசனங்களை, அந்த பதிகத்தின் வசனங்களை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே பெருமையாக இருக்கின்றது.
உற்சவ காலங்களிலே குறிப்பாக திருக்கேஸ்வரத்திலே நடைபெறுகிற சிவராத்திரி காலத்திலே ஆயிரக்கணக்கான பேர் இரவு நேரத்திலே வந்து இந்த பாலாவிலே மூழ்கி குளித்து தீர்த்தமெடுத்து கோயிலுக்கு நேர்த்திக்காக காட்சி ஒரு அபரிதமான காட்சியாக இருக்கும், அழகான ஒரு காட்சியாக இருக்கும். இது ஒரு அருமையான தேடல் மூலமாக உங்களுக்கு தந்த இந்த காணொலியை நீங்கள் ரசித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். நீங்கள் தேடி கிடைக்காததை நாங்கள் இங்கு கொடுத்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையிலே மற்றும் ஒரு சிறப்பான காணொலியை உங்களுக்கு தருவதன் மூலம் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.